நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கை காங்கேசன துறைமுகத்திற்கு வரும் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் கப்பல் சேவை தொடங்கப்பட்டது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் கப்பல் போக்குவரத்து முக்கிய மாற்றங்கள் மற்றும் மேம்பாடுகளுடன் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் தொடங்கும் என தனியார் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பயண திட்டத்தில் இருவழி பயண கட்டணமாக வசூலிக்கப்பட்ட ஒன்பதாயிரத்து எழுநூறு ரூபாயை எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக குறைத்தும், பயணத்தின் போது பத்து கிலோ வரை இலவச சுமைக்கு அனுமதி அளித்தும், அதிகாலை பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு காலை உணவாக இட்லி பொங்கல், மதிய உணவாக வெஜ் பிரியாணி, புலவு போன்ற உணவு வகைகளும், இரண்டு இரவு மூன்று நாள் தங்கும் வசதி கொண்ட குறுகிய பயண பேக்கேஜுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இந்த பயண திட்டங்கள் நடுத்தர வர்க்க பயணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.